உண்மையான அன்பை நீ ஒவ்வொரு முறையும் சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டுமென்றால் அந்த உறவு உனக்கு உரியதும் அல்ல, தகுதியானதும் அல்ல. உன்னை பிறரோடு எடை போட்டு மதிப்பீடு செய்யாதே. உனக்கு தெரியாமலேயே உன்னுடைய சுயமரியாதை இழந்து கொண்டே இருப்பாய். மறவாதே. உன்னோடு பழகும் அனைவரும் உனக்கானவர்கள் அல்ல. பாசம் என்ற பெயரில் எல்லோரையும் நம்பி ஏமாறாதே. உன் வார்த்தையை உயர்த்து, குரலை அல்ல. உன் தகுதியை உயர்த்து, கர்வத்தை அல்ல. உன் அன்பை உயர்த்து, எதிர்பார்ப்பை அல்ல. நீ தேவையற்ற சிலரை விட்டு எவ்வளவு விலகி இருக்கின்றாயோ அவ்வளவு அருகில் நிம்மதியும் அமைதியும் இருக்கும். மற்றவரின் வலியை புரிந்து கொள்ள வேண்டாம். மற்றவருக்கும் உன்னைப் போலவே வலிக்கும் என்பதையாவது புரிந்து கொள். காலம் கடந்த பின் கலங்காதே. காலத்தோடு பொருந்தி வாழ கற்றுக்கொள். இல்லையேல் காலத்தால் கழிக்கப்படுவாய். எதை பற்றியும் அதிகம் யோசிக்காதே. அதிகம் யோசித்தால் உன் நிம்மதிதான் குறையத் தொடங்கும். உன்னை அவமதித்த எந்த ஒரு உறவானாலும் அவரை விட்டு விலகியே இரு. உன் மன அமைதியும் நிம்மதியும் மிஞ்சும். சில நேரம் சில உறவை விட்டு விலகுவது கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் சில காலம் கழித்துதான் நீ எடுத்த முடிவு சரியானது, சிறப்பானது என தோன்றும். சொந்தம் என சொல்லிக்கொள்ள 1000 உறவுகள் இருந்தாலும் பணம் என்று ஒன்று உன் கையில் இருந்தால்தான் அந்த 1000 உறவுகளும் உன்னை மதிக்கும் என்பதே அப்பட்டமான உண்மை. வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான் பணத்தை தேடி அலைகின்றாய். ஆனால் இங்கு பலர் தம் மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டு தான் அந்த பணத்தை தேடி அலைகின்றார்கள். எத்தனை தான் நெருங்கி பழகியிருந்தாலும் இழுத்து பிடிக்கும் எந்த உறவும் நிலைக்காது, உனக்கு நிம்மதி கொடுக்காது என்பதை மறவாதே. நன்றிகள் பல.
படிக்கையில் பிடித்தால் பிடித்தம் செய், கேட்கையில் இனித்தால் கோரிக்கை செய், மனமுவந்து ரசித்தால் பகிர்தல் செய்.